ஹாய்ங்க, வாழ்க வளமுடன். அன்பானவர்களே, மனிதனுடைய வாழ்க்கையை மூன்று விஷயங்கள் தாங்க வழிநடத்துது. அவனுடைய மனம், அவனுடைய பணம், அவனுடைய அதிர்ஷ்டம். இந்த மூன்றையும் சமநிலைப்படுத்தும் மனிதன் தான் உண்மையான அரசன். சாணக்கியர் சொல்லியிருக்கிறாருங்க, யாரால் மனதை ஆளத் தெரியுமோ அவர்களால் உலகத்தை ஆள முடியும். சாணக்கியர் பெரும் ஆலோசகர் மட்டும் இல்லைங்க, அவர் அரசர்களை சாம்ராஜ்யங்களை உருவாக்கியவர். அவருடைய அறிவால் ஒரு சாதாரண பிராமணன் ஒரு மாபெரும் சாம்ராஜ்யமான மௌரிய பேரரசையே உருவாக்கியிருக்கான். ஆனா அவருக்கு இப்படிப்பட்ட சக்தி எப்படி கிடைச்சது? அவருடைய தந்திரம் என்ன? இது வெறும் அரசியல் சூழ்ச்சியா? இல்லைங்க, அது மனித மனதை புரிந்து கொண்டு பிரபஞ்ச விதிகளை பயன்படுத்தும் ஒரு மகத்தான உளவியல் தந்திரம் தாங்க. ஒரு நாள் சாணக்கியரும் சந்திரகுப்தரும் ஒரு மாபெரும் பயணத்துல இருந்தாங்க. கடும் வெயில், களைப்பு. வழியில் ஒரு சிறிய குடிசையில் ஒரு முனிவர் ஆழ்ந்த தியானத்துல இருந்தாரு. சந்திரகுப்தன் ஆர்வத்துடன் கேட்டான், ஆச்சாரியாரே, அவரிடம் போய் ஆசீர்வாதம் கேட்போமா? அதிர்ஷ்டம் நமக்காக மாறிவிடட்டும், போர் எளிதாகட்டும். அப்போது சாணக்கியர் சொன்னார், அதிர்ஷ்டம் வேண்டாம் சந்திரகுப்தா, பார், அந்த முனிவர் எதையுமே கேட்கல, எதையும் நாடவும் இல்ல. அவருடைய மனக்கட்டுப்பாடு தான் அவரை சுற்றியுள்ள சக்தியை நிர்வகிக்குது. மனம் கட்டுப்பாட்டில் இருந்தால் நீ உன் உழைப்பை கட்டுப்படுத்தலாம். உழைப்பு கட்டுப்பாட்டில் இருந்தால் நீ உன் செயல்களை கட்டுப்படுத்தலாம். உன் செயல்களின் பலனாக அதிர்ஷ்டம் உன்னை தேடி வரும். அதிர்ஷ்டத்தின் பின்னாலே ஓடிக்கிட்டே இருக்காத, அதை உன்னை தேடி வரச் செய். சாணக்கியரின் மூன்று மனத்தந்திரங்கள். எதுவுமே சாத்தியமில்லை, என்னால் முடியாது என்ற எண்ணம் வரும்போது அதை உடனே எப்படி செய்யலாம், இன்னும் என்ன தேவை என்ற தந்திர சிந்தனையாக மாத்திருங்க. சாணக்கியர் எதிரியின் பலத்தை கண்டு பயப்படாமல் அவர்களின் பலவீனத்தை எப்படி பயன்படுத்துவது என்ற கேள்வியை கேட்டார். இதுதான் அவருடைய தந்திர சிந்தனையின் முதல் விதி. சாணக்கியர் சொல்கிறார், தோல்வி ஒரு முடிவல்ல, அது ஒரு திருப்பு முனை. நாம் தோல்வி அடையும் போது நாம் உணர்ச்சி வசப்படக்கூடாது. அடுத்த நகர்வு என்ன என்று திட்டமிட வேண்டும். ரெண்டாவதா மனக்கட்டுப்பாட்டுக்கு சாணக்கியர் சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, சமயோசிதம் கற்றுக்கொள், பேசும் வார்த்தையை ஆயுதமாக்கு. சாணக்கியர் சொல்கிறார், ஒரு புத்திசாலி மனிதன் கோபத்துடன் பேசக்கூடாது. அவன் பேசும் ஒவ்வொரு வார்த்தையும் ஒரு ஆயுதம் போல சரியான நேரத்தில் சரியான இடத்துல தாக்க வேண்டும். கோபம் மற்றும் உணர்ச்சி வேகத்தில் பேசும் வார்த்தைகள் தான் நம்முடைய பலவீனங்களை எதிரிக்கு காட்டி கொடுத்துரும்.
சாணக்கியர் சொல்றாரு, ஒரு கடினமான உரையாடலுக்கு முன் உங்கள் பதில்களை ஒரு முறை மனதிற்குள் ஒத்திகை பாருங்கள். எப்போதும் ஒரு நொடி தாமதித்து நிதானமாக பேசுங்கள். அடுத்து மூன்றாவதா மனக்கட்டுப்பாட்டுக்கு சாணக்கியர் சொல்வது, தியானம் மூலம் மனதை கூர்மைப்படுத்து. சாணக்கியர் தினமும் அதிகாலையில் தியானம் செய்தாரு. அது ஆன்மீகம் அல்ல, அது ஒரு தந்திர பயிற்சி. அவர் சொல்றாரு, தியானம் என்பது தன்னை காண்பது அல்ல, தன்னை இயக்குவது. உங்களுடைய எண்ணங்களை சிதறவிடாமல் ஒரு இலக்கின் மீது மட்டுமே குவிக்கக்கூடிய பயிற்சி அது. ஒரு அரசன் தன் ஆயுதத்தை எப்போதும் கூர்மையாக வைத்திருப்பதை போல நீ உன் மனதை கூர்மைப்படுத்த வேண்டும். தினமும் 10 நிமிடங்கள் கண்களை மூடி எந்த சிந்தனையும் இல்லாமல் உங்களுடைய சுவாசத்தை மட்டும் கவனியுங்கள். இது உங்கள் முடிவெடுக்கும் திறனை, போர்க்களத்தில் ஒரு தளபதி எப்படி கூர்மையாக இருப்பாரோ அதுபோல உங்களுடைய மனம் எப்பொழுதும் உங்களை கூர்மையுடன் வைத்திருக்கும் அப்படிங்கிறாருங்க. அடுத்து பணத்தை கட்டுப்படுத்தும் தந்திரம். பணம் ஒரு ஆறு மாதிரி, அதை நின்று விடாமல் தேங்கி விடாமல் ஓட விட வேண்டும். ஒரு ஆற்றில் நீர் தேங்கினால் அது சகதியாகிவிடும். அதுபோல பணம் தேங்கினால் உன் வளம் தேங்கிவிடும். சாணக்கியருடைய முக்கிய பொருளாதார தந்திரங்கள் அர்த்த சாஸ்திரம் என்ற நூல்ல ஆவணப்படுத்தப்பட்டுள்ளன. அவருடைய பணத்தின் மீதான பார்வை வெறும் செல்வம் சேர்ப்பது மட்டும் இல்லைங்க, செல்வத்தை ஒரு கருவியாக பயன்படுத்துவது. ஒரு முறை அமைச்சர்கள் வந்து அரசாங்கத்தின் கருவூலம் வெகுவாக குறைந்து விட்டது என்று முறையிட்டனர். அவர்கள் பெரிய வரிகளை விதிக்க திட்டமிட்டனர். ஆனால் சாணக்கியர் அதை ஏற்கவில்லை. அவர் ஒரு எளிய வணிகரை அழைத்து அவரிடம் சில வியாபார வழிமுறைகளை கேட்டறிஞ்சாரு. அதன் பின்பு அவர் செய்தது இதுதான். ஒரு அத்தியாவசிய பொருளின் மீதான வரியை மிகச் சிறிதளவு குறைத்தார். அதே சமயம் ஆடம்பர பொருள் மீதான வரியை உயர்த்தினார். கூடுதலாக வர்த்தக பாதைகளை சீரமைத்து பொருட்களை எடுத்துச் செல்லும் நேரத்தையும் குறைச்சாரு. சில நாட்களிலேயே அரசின் கருவூலம் மீண்டும் செழித்தது. அந்த நேரத்துல சாணக்கியர் சொன்னாரு, ஒரு சிறிய கப்பல் சரியான திசையில் பாய்ந்தால் முழு அரசையும் காப்பாற்றும். சிறிய மாற்றமே பெரிய வளம் தரும். பேராசையுடன் மொத்தமும் பிடுங்க நினைத்தால் மக்கள் உழைக்க மாட்டார்கள். நிதானமாக வளரச் செய்தால் அரசும் வளரும். சாணக்கியரின் 3 பணத்தந்திரங்கள். முதல் விஷயம், சேர்த்தல் அல்ல, சுழற்சிதான் முக்கியம். ஒரு நாணயத்தை நிலத்தில் புதைத்து விட்டால் அது இறக்கும். அதை பயன்படுத்தினால், முதலீடு செய்தால் அது பெருகும். உங்கள் பணம் ஒரு மூலையில் கிடந்தால் அது எந்த பலனும் தராது. முதலீடுதான் பணத்தினுடைய உயிர் மூச்சு.
பணத்தந்திரங்கள்ல இரண்டாவதா சாணக்கியர் சொல்றது புத்திசாலித்தனமான முதலீடு, எதிர்காலத்திற்கான காப்பீடு. அவர் சொல்றாரு, ஒரு மனிதன் தன்னுடைய வருமானத்தின் ஒரு பகுதியை எதிர்காலத்துக்காக வச்சிருக்கணும். ஏன்னா உலகம் நிலையானது கிடையாது. இன்று வசதியாக இருக்கும் அரசன் நாளை வறுமை அடையலாம். முதலீடு என்பது பணக்காரர் ஆவதற்கான வழி அல்ல, அது உங்கள் அடுத்த கட்ட வாழ்க்கைக்கான ஒரு தற்காப்பு அரண்தான். உங்களுக்கு புரியாத விஷயத்தில் ஒருபோதும் முதலீடு செய்யாதீர்கள். முதலில் அறிவை பெருக்குங்கள், பிறகு பணத்தை அதுல போடுங்கிறாருங்க. பணத்தை தந்திரமாக கையாள்வதுல மூன்றாவதா சாணக்கியர் சொல்லக்கூடிய விஷயம் அளவான ஆசை, நிதானமே நிஜ செல்வம். சாணக்கியர் சொல்லியிருக்கிறாரு, அதிக ஆசை பணத்தை அழிக்கும், அது உங்களை பேராசைக்காரனாக மாற்றும். ஆனா ஆசை இல்லாதவன் வறுமையிலும் சாந்தமடைவான். பணத்தின் மீது நீங்கள் ஆசைப்படும் போது தவறான முடிவுகளை எடுப்பீர்கள். ஆனால் உழைப்பை மட்டுமே நம்பி பணத்தை ஒரு கருவியாக மட்டும் பார்த்தால் உங்கள் முடிவுகள் தெளிவாக இருக்கும். மனுஷன் உழைப்பை தந்தால் பிரபஞ்சம் பலனை தரும். ஆனால் ஆசையால் அழுத்தினால் அதிர்ஷ்டம் விலகும். பணத்தின் மீதுள்ள பயத்தையும் பேராசையையும் விட்டொழித்தால்தான் நீங்கள் பணத்தை உண்மையிலேயே கட்டுப்படுத்த முடியுங்கிறாருங்க. அடுத்து அதிர்ஷ்டத்தை கட்டுப்படுத்தக்கூடிய தந்திரம். அதிர்ஷ்டம் என்றால் என்ன? சாணக்கியர் சொல்றாருங்க, அதிர்ஷ்டம் என்பது தயார் நிலையில் இருக்கக்கூடிய மனதுக்கும் சரியான தருணத்துக்கும் இடையே நடக்கின்ற மோதல். தயார் நிலையில் இருந்தால் அதிர்ஷ்டம் உங்கள் நண்பன், இல்லையெனில் அது உங்களை கடந்து செல்லும். ஒரு சமயம் சந்திரகுப்தர் ஒரு போர்ல பெரும் தோல்வியை சந்தித்து தப்பித்து ஓடக்கூடிய நிலை ஏற்பட்டுச்சு. அவர் மனம் உடைந்து சாணக்கியரிடம் வந்து சொன்னார், ஆச்சாரியாரே, என் அதிர்ஷ்டம் மோசமாகிவிட்டது, காலத்தின் சூழ்ச்சி இது. சாணக்கியர் சிரிச்சாரு. சந்திரகுப்தா, அதிர்ஷ்டம் மோசம்லாம் இல்ல, உன் தந்திரம் தூங்குகிறது. உன்னுடைய எதிரிக்கு எவ்வளவு பலம் என்பதை நீ அறியவில்லை. நீ போரை தொடங்குவதற்கு முன் போதுமான அளவு தயாரிப்பு செய்யல. நீ அதிர்ஷ்டத்தை நம்புன, ஆனா உழைப்பை நம்பலையே. உழைப்பும் அறிவும் தயாரிப்பும் எங்கு இருக்கிறதோ அங்குதான் அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது. அதிர்ஷ்டம் ஒருபோதும் யாரையும் கைவிடாது. கைவிடுவது நம்முடைய மனம்தான், உழைக்க மறுக்கும் நம்முடைய சோம்பேறித்தனம் தான் அப்படின்னு சாணக்கியர் சொன்னாருங்க. சாணக்கியரின் 3 அதிர்ஷ்ட தந்திரங்கள். முதல் தந்திரம் அன்றாட தயாரிப்பு. நீயே உன் அதிர்ஷ்டத்தை உருவாக்கு. ஒவ்வொரு நாளும் உன் திறமையை, அறிவை வளர்த்துக்கொள். அதிர்ஷ்டம் உங்களை தேடி வரும்போது அதை அடைய நீங்கள் தயாராக இருக்க வேண்டும். சாணக்கியர் சந்திரகுப்தரை அரசராக்குவதற்கு முன் பல ஆண்டுகள் பயிற்சி அளிச்சாரு. அவர் அதிர்ஷ்டத்துக்காக காத்திருக்கவே இல்லை. அதிர்ஷ்டம் வந்து சேர்வதற்கான பாதையை தயாரித்தாரு.
அதிர்ஷ்டத்துக்கான தந்திரத்துல இரண்டாவதா சாணக்கியர் சொல்லக்கூடிய விஷயம் சமநிலை மனம், அதிர்ஷ்டத்தை தாங்கும் பாத்திரம். தோல்வி வந்தால் பயப்படாதே, வெற்றி வந்தால் பெருமை கொள்ளாதே. சாணக்கியர் சொல்றாரு, அதிர்ஷ்டம் ஒரே இடத்துல நிக்காது. அதை நீ பிடித்து வைத்திருக்க விரும்பினால் உன் மனம் அமைதியாகவும் நிதானமாகவும் இருக்க வேண்டும். உணர்ச்சி வசப்பட்ட மனம் வெற்றியை அலட்சியத்தாலும் தோல்வியை பயத்தாலும் பாழாக்கிவிடும். நிதானமே வெற்றியை தக்க வைக்கும் அச்சாணி. அதிர்ஷ்ட தந்திரத்துல மூன்றாவதாக சாணக்கியர் சொல்வது தன்னம்பிக்கை. உழைப்பே உன் அதிர்ஷ்டத்தின் ஆரம்பம். யாரும் உன்னை நம்பவில்லை என்றாலும் உன் உழைப்பை நம்பு, அதுதான் உன் அதிர்ஷ்டத்தின் ஆரம்பம். மற்றவர்களிடமிருந்து வரும் பாராட்டு அதிர்ஷ்டம் அல்ல. உங்கள் தன்னம்பிக்கை தான் உங்கள் அதிர்ஷ்டத்தை மற்றவர்கள் கண்களுக்கு காட்டும். சாணக்கியர் வாழ்க்கை நமக்கு ஒரு உண்மையை சொல்லுதுங்க. அதிர்ஷ்டத்துக்காக காத்திருக்காத, உழைப்பால் அதனை உருவாக்கு. உன்னுடைய உழைப்பால் உருவான அதிர்ஷ்டம் உன்னை ஒருபோதும் விட்டு விலகாது. அவர் எந்த மந்திரத்தையும் சூட்சமத்தையும் சொல்லவே இல்லைங்க. அவர் சொன்னது இதுதான்: சிந்தனை, தந்திரம், மன அமைதி, இது எல்லாம் சேர்ந்ததுதான் வெற்றின்ட்டாருங்க. சுருக்கமா சாணக்கியர் சொன்ன விஷயம் இதுதாங்க. மனதை கட்டுப்படுத்து, உணர்ச்சியால் அல்ல அறிவால் முடிவு செய். பணத்தை இயக்கு, பயத்தால் அல்ல புத்தியால் நிர்வகி, முதலீடு செய். அதிர்ஷ்டத்தை உருவாக்கு, செயலால், தன்னம்பிக்கையால், நிதானத்தால். சாணக்கியர் அற்புதமா சொல்லியிருக்கிறாருங்க. அறிவே நிஜ செல்வம், மனமே அதிர்ஷ்டம், தந்திரமே வாழ்வு. அன்பானவர்களே, நீங்க உங்களுடைய மனசை ஒழுங்குபடுத்துனீங்க அப்படின்னா உங்களுடைய எண்ணங்களை கட்டுப்படுத்த முடியும். நாளைய தினம் உங்களுக்கு பணமும் அதிர்ஷ்டமும் செல்வமும் உங்களிடம் அற்புதமாக வந்து சேருங்க. வாழ்க்கை ஒரு போர்க்களங்க. நீங்க தாங்க உங்களுடைய வாழ்க்கையின் தளபதி. இந்த நிமிடத்திலிருந்து உங்களுக்கான சாம்ராஜ்யத்தை நீங்க உருவாக்க தொடங்குங்க. உங்களுடைய மனம் நிதானமாக இருந்தால் பணம் உங்களிடம் தங்கும். அதிர்ஷ்டம் தானாக உங்களுடைய கதவை தட்டுங்க. சரிங்களா? வாழ்க வளமுடன். நன்றிங்க. அருட்பேராற்றலின் அன்பு கருணையினால் நாம் அனைவரும் நல்ல உடல் நலம், நீள் ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானத்தோடு நல்லதொரு வாழ்க்கையை நலமுடனும் வளமுடனும் ஓங்கி வாழ்வோம். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். நன்றிங்க.